அவ்வளோதானே.
Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக ஒரு ஏக்கரா 31 லட்சத்துக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. டோட்டலாக 4 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 31 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் அதுலேருந்து குறைச்சி பேசலாங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. ஊரடி பூமியை வந்துருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாக பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் பூமி பார்த்தீங்கனாலே வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரே சமசதுரமாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் பிடிக்குங்க. நீங்கள் 4 சைடுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறையா இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கங்க. PAP வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற PAP வாய்க்கால் பாசனம் பாயுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் 4 ஏக்கரா வாங்கி தென்னந்தோப்பு பண்ணணும், விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு படம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பெரிய வெட்டிலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் இந்த வேலைக்கு எங்கேயுமே பூமி பார்த்துருக்க முடியாது. ஒரு ஏக்கரா 31 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் டோட்டலாக 4 ஏக்கரா எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. 30 லட்சத்துலேருந்து கீழேயே குறைச்சி கொடுப்பாங்க. அதிகமான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040, 8526429040. Thank you.